தேவேந்திரகுல தலைவர் மீண்டும் தலைவராக தேர்வு செய்யப்பட்டார். தேவேந்திரகுல தலைவர் மீண்டும் தலைவராக தேர்வு செய்யப்பட்டார் என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். தேவேந்திரகுல சமுதாயத்தின் முக்கிய தலைவர்களில் ஒருவர் ஜான் பாண்டியன். இவர் 1989ஆம் ஆண்டு நடைபெற்ற போடி கலவரத்தின் மூலமாக பிரபலமானார். தொடர்ந்து ராமநாதபுரம் கலவரங்களில் பிரபலமானார். பின்பு பாட்டாளி மக்கள் கட்சியின் மாநில இளைஞரணி தலைவராக இருந்து பெரம்பலூர் பாராளுமன்ற தொகுதியிலும் முதுகுளத்தூர் தொகுதியிலும் போட்டியிட்டு குறைவான வாக்குகள் வித்தியாசத்தில் தோல்வியடைந்தார். நடைபெற்று முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் தென்காசி தொகுதியில் பாஜக கூட்டணியில் போட்டியிட்டு தோல்வியடைந்தார். இவர் தமிழக முன்னேற்ற கழகம் என்ற ஒரு கட்சியை நடத்தி வருகிறார். வருகிற சட்டசபை தேர்தலில் பாஜக கூட்டணியில் போட்டியிட தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் முடிவு செய்துள்ளது. இந்த சூழ்நிலையில் காமராஜர் அரங்கத்தில் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது. திமுக ஆட்சிக்கு எதிராக பிரச்சாரம் செய்ய முடிவு செய்யப்பட்டது, போராட முடிவு செய்யப்பட்டது. பாஜக கூட்டணியில் இணைந்து திமுக கூட்டணியை எதிர்க்க திமுக ஆட்சியை அகற்ற வேண்டும் என்று தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் தலைவராக ஜான் பாண்டியன் அவர்கள் மீண்டும் தேர்வு செய்யப்பட்டார்.